இன்னைக்கு வந்து இந்தி திணிப்பு, இந்தி திணிப்பு, அட போங்கடா இந்தி திணிப்பு. திமுக தலைவரை கேட்கறாங்க, இந்தினா இப்ப திணிப்புனா இப்ப வருது, மோடி திணிச்சாரு, அமித்ஷாவா பிஜேபி இப்பவா? இப்ப அது இருக்குது இந்தி, இந்தி ஆல்ரெடி இருக்குது. திமுக தலைவரை கேட்கறாங்க, தயாநிதி மாறன் கட்சி உறுப்பினர் கிடையாது. ஏன்னா திமுக தலைவர் கலைஞர் பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட், எதை கேட்டாலும் உடனே பதில் சொல்வார். அவர் கேட்கறாங்க பத்திரிகையாளர், தயாநிதி மாறன் கட்சியுடைய உறுப்பினர் கிடையாது, கட்சி எந்த பதிவுல கிடையாது, அவர் எம்பி ஆயிட்டார், மினிஸ்டர் ஆயிட்டார். எப்படி ஆனார்னா அவர் இந்தி எழுதுவாரு படிப்பாருன்ட்டார் உடனே. ஏன்னா பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் இல்ல, உடனே சொல்லிட்டார். அப்ப தயாநிதி மாறன் படிக்கும் போது இந்தி இருக்குது தமிழ்நாட்டுல. எங்க இருக்குதுன்னா தனியார் பள்ளிக்கூடத்துல இந்தி இருக்குது. தனியார் பள்ளிக்கூடம் பார்த்தீங்கன்னா இந்தி இருக்குது. இன்னைக்கு இந்தி எதிர்ப்பு, இந்தி திணிப்பு போராட்டம் பண்ற எல்லா தலைவருடைய குழந்தைங்க, பேரன், பேத்தி, மக மகள் எங்க படிக்கிறாங்கன்னா தனியார் பள்ளிக்கூடத்துல. அந்த அப்ளிகேஷன்ல கேட்கறாங்க, செகண்ட் லாங்குவேஜ் என்னன்றாங்க, இந்தியா, சமஸ்கிருதமா, பிரெஞ்சான்றாங்க, எல்லாம் இந்தியன் டிக் பண்ணிட்டு வராங்க. அப்போ தமிழ் தேசியவாதி இன்னைக்கு தமிழ்நாட்டுல இந்தி இருக்குது, தனியார் மையத்துல போய் போராட்டம் பண்ண சொல்லு, இந்தி திணிக்காத, இந்தி எதிர்க்க சொல்லு பார்ப்போம். பண்ண முடியாது. ஏன்னா தனியார் மைய பள்ளிக்கூடவே எல்லாம் அவங்களுக்கு தான். இன்னைக்கு திமுக அரசு, அண்ணா திமுக அரசு தான் இன்னைக்கு பள்ளிக்கூடம், இந்த எஜுகேஷன் இன்ஸ்டியூட்டே அவங்க தான் வச்சுன்னு இருக்கிறாங்க. கல்வி கூடாரமே அவங்க கையில தான் இருக்குது இன்னைக்கு, அவங்கள தாண்டி யாருக்கிட்ட கிடையாது. அப்ப எங்க படிக்க கூடாதுன்னு பாத்தீங்கன்னா இந்தி திணிக்க எங்க கூடாதுன்னா அரசாங்க பள்ளிக்கூடங்கிறது பத்தியா, இங்க இந்தி திணிக்க கூடாது, இந்தி வரக்கூடாது. அப்ப அரசாங்க பள்ளிக்கூடத்துல யார் படிக்கிறா? ஏழை குழந்தைங்க தான் படிக்கக்கூடாது. ஏழை குழந்தைங்க தான் அரசாங்க பள்ளிக்கூடத்துல படிக்குது. அப்ப இங்க மட்டும் தான் எதிர்க்கிறாங்க. அப்ப இந்த அரசாங்க பள்ளிக்கூடத்துல எங்காவது இவங்க போராட்டம் பண்ற, அது சுபவியா இருக்கட்டும், வீரமணியா இருக்கட்டும், சீமானா இருக்கட்டும், அவங்க உறவுக்காரர் அந்த குழந்தை இங்க அரசாங்க பள்ளிக்கூடத்துல படிக்குதான்னா படிக்கிறதே கிடையாது. எல்லாம் தனியார் பள்ளிக்கூடம். அப்ப அரசாங்க பள்ளிக்கூடத்துல ஏழை குழந்தைங்க ஒரு மொழியை கத்துக்கூடாது, அவ்வளவுதான். அவங்க நோக்கம் ஆர் எஸ் எஸ் நோக்கம் உண்மைதான். இந்தி மூலியமா சமஸ்கிருதம் வரும், சமஸ்கிருதம் மூலியமா அவனுடைய தத்துவம் கொள்கை வருது, உண்மைதான். அதுக்கு வேண்டிய ஆட்சி உங்ககிட்ட இருக்குது, அதிகாரம் இருக்குது. அதுக்கு வேண்டிய இந்த தரமான ஒரு கல்வி கொடு. நீ தரமான இன்னைக்கு எவ்வளவு பட்டதாரிகளை பாக்குறேன் நான். அரசாங்க பள்ளிக்கூடம் படிச்சுட்டு, அரசாங்க கல்லூரியில படிச்சுட்டு எம்எல் முடிச்சுக்கிறான், பிகாம் முடிச்சுக்கிறான், எம்காம் முடிச்சுக்கிறான், எம்ஏ படிச்சுக்கிறான். ஆங்கிலம் பேசுனா தடுமாறுறான், ஆங்கிலம் பேசுறது தடுமாறுறான். ஒருத்தன் தான் முட்டாளின்னு இல்லாம் பார்க்க பரவாயில்ல, எல்லாரும் அப்படிதான் இருக்கிறான். அப்போ ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்லயே ஆங்கில ஒரு லாங்குவேஜ் இருக்குது, இங்கிலீஷ்ன்ற லாங்குவேஜ் இருக்குது, அதை எழுதி பாஸ் பண்றோம். பத்தாம் கிளாஸ் ஆனுவல் எக்ஸாம் அதுலயும் பாஸ் பண்றோம், பிளஸ் டூ டிகிரி படிக்கிறோம். ஆனா ஆங்கிலம் பேசுனா தடுமாற்றம் வருது. ஆனா அரசாங்கத்துல அனுமதி வாங்கி பர்மிஷன் வாங்கி நடத்துற பள்ளிக்கூடத்துல பாக்குறேன், மூணாம் கிளாஸ்லயே குழந்தைங்க இங்கிலீஷ் பேசுது, அஞ்சாம் கிளாஸ்ல பாத்தீங்கன்னா ரொம்ப தரவா பேசுது. அப்போ இந்த தனியார் மயமா இருக்கக்கூடிய இந்த செக்டார், இந்த சிஸ்டம் பேச வைக்குது. அரசாங்க செக்டார், அரசாங்க சிஸ்டம் பேச வைக்கல நம்மள. இதுதான் உண்மை. அப்ப பிரச்சனை யாருக்கிட்ட இருக்குதுன்னா அரசாங்கத்துக்கிட்ட தான் இருக்குது.